அன்பான வணக்கம். குட்டி ஸ்டோரி. குட்டி பசங்களை மேனேஜ் பண்றது தான் அப்பாக்களுக்கு இருக்கிற பெரிய டாஸ்க்கு. அதுவும் வீட்டில் லீவு விட்டாச்சு அப்படின்னா ஐயோ விட்டுட்டாங்களே அப்படின்னு பெற்றோர்கள் சொல்றதும், ஐயா ஜாலி லீவு விட்டுட்டாங்களே அப்படின்னு பிள்ளைங்க சொல்றதும் வருஷா வருஷம் நடந்துட்டே இருக்கிறது தான். ஆனா வருஷம் முழுக்க பிள்ளைகளை பார்த்து பார்த்து செஞ்சு வளர்ந்து அவங்களுக்கு வேண்டியதெல்லாம் செஞ்சு கொடுக்கறது அப்படிங்கிறதெல்லாம் பெற்றோர்களுக்கு ஒரு கஷ்டமான வேலைய வேலையாக தான் இன்னைக்கு இருந்துட்டு இருக்கு. அது மாதிரி ஒரு ஊர்ல ஒரு பெரிய பணக்கார அப்பா ஒருத்தர், அவங்க பரம்பரையாவே ரொம்ப பணக்காரங்க தான், காசு கஷ்டங்கிறதே கிடையவே கிடையாது. அந்த பணக்கார அப்பாவுக்கு தான் பையனை நல்ல விதமான குணத்தோட குவாலிட்டிஸோட வளர்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை வந்துச்சு. இதை எப்படிடா வளர்க்குறது, இவன் மாட்டுக்கு இவன் சொகுசாவே பிறந்து வளர்ந்துட்டான், பான் வித் சில்வர் ஸ்பூன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, எந்த வேலையும் செய்யாம நோகாம அப்படியே ஜாலியா சொகுசா அப்படியே வளர்ந்துட்டானே பிறந்ததுல இருந்து, இவனுக்கு வாழ்க்கைனா என்ன, பணம் க சம்பாதிக்கிறதுனா எவ்வளவு துன்பம், ஒருவேளை அந்த வசதி இல்லைன்னா வாழ்க்கை எப்படியெல்லாம் இருக்கும், இப்படி ஒரு ஃபேஸ் இருக்கு இல்லையா உலகத்துக்கு. இன்னும் சொல்ல போனா அதிகமான மனிதர்கள் அப்படிதான் இருக்கிறோம். அந்த மாதிரியான உலகத்தையும் அவனுக்கு காட்டணும்னு முடிவு பண்ணாரு அப்பா. பிள்ளைகளுக்கெல்லாம் நேரடியா கூப்பிட்டு உக்காத்தி வச்சு அறிவுரை சொல்ல ஆரம்பிச்சோம்னா சரிதான் போயிட்டு வா அப்படின்றவாங்க. ஆனா இந்த அப்பாவுக்கு அது தெரிஞ்சதுனால நடைமுறையா பிராக்டிக்கலா அவனுக்கு ஏதாவது அதை வச்சு சொல்லி கொடுக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை வந்துச்சு. பார்த்தாரு, அந்த பங்களா அவங்க இருக்கிற ஏரியாவில் அவங்க பங்களாவுக்கு பக்கத்து தெருவில் ஒரு ஸ்லம் ஏரியா, ஒரு சேரி பகுதி மாதிரி பிளாட்ஃபார்ம்ல தூங்குவாங்க இல்லையா, ரொம்ப சாதாரண எளிய மக்கள். இந்த மக்கள்ல ஒருத்தர் அப்பாவுக்கு தெரிஞ்சவர். ஏன்னா அந்த பங்களால எப்பாவது ஏதாவது வேலைகள் இருந்தா அவர் வந்து செஞ்சு கொடுப்பாரு, அவருக்கு வேண்டிய சம்பளத்தை கொடுத்து அனுப்பிடுவாரு. அந்த மனிதன் அவருடைய பையன், அந்த பையன் நல்ல பையன்தான், அவர்கிட்ட இவனை பழக விடணும் அப்படின்னு அப்பா யோசிச்சாரு. அதனால விடுமுறை நாள்ல எல்லாம் உங்க பையனை அனுப்பி வைங்க, என் பையனோட விளையாடட்டும் அப்படின்னு பணக்கார அப்பா அவராகவே அந்த ஏழை அப்பாட்ட சொன்னாரு. அது மாதிரி ஒரு ரெண்டு நாள் நாலு நாள் தொடர்ந்து லீவு வர்ற போது இந்த பையனையும், இந்த பணக்கார பையன் அந்த ஏழை பையன் ரெண்டு பேரையும் விளையாடுறதுக்கெல்லாம் அனுப்புவாங்க. அவங்க ரெண்டு பேரும் போய் விளையாடுவாங்க, சைக்கிள் எடுத்துட்டு ஊரெல்லாம் சுத்தி வந்துட்டே இருந்தாங்க. எப்படி நாலா வட்டத்துல போயிட்டே இருந்தது. இது ஒரு வாரம், ஒரு மாசம், ரெண்டு மாசம், சில மாதங்கள் அப்படி போயிட்டே இருந்தது. ரெண்டு பையங்களும், இந்த பணக்கார பையன் ஏழை பையன் ரெண்டு பேரும் ரொம்ப நல்ல ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டாங்க. அப்பாக்கள் ரெண்டு பேரும் இவங்க ரெண்டு பேரையும் பார்த்துட்டு மானிட்டர் பண்ணிட்டே தான் இருக்காங்க. இப்போ அப்பாவுக்கு ஒரு ஆசை, பணக்கார அப்பாக்கு என்னன்னா, நம்ம என்ன காரணத்துக்காக இந்த பையனை அந்த பையனோட பழக விட்டோம், வாழ்க்கையுடைய கஷ்டம் தெரியணும், நம்ம இருக்கிற பணக்கார தகுதி அப்படிங்கிற அந்த பொசிஷனுடைய அருமை புரியணும் அப்படிங்கிறதுக்கு தானே. இப்ப என்ன பண்ணாரு, ஒரு நாளைக்கு கேஷுவலா அப்படி நடந்து போயிட்டு இருக்கிற போது பையன்கிட்ட தோள் மேல கை போட்டு, சரி உன் ஃப்ரெண்டு இருக்கானே, அந்த ஃப்ரெண்டுடைய இடத்துக்கெல்லாம் போறியே வர்றியே விளையாடுறியே, உனக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னாரு. இவன் சொன்னா, நல்லா பிடிச்சிருக்குப்பா, நல்ல ஃப்ரெண்டுப்பா அவன் எனக்கு, நல்லா ஜாலியாக நாங்கள் விளையாடுறோம் அப்படின்னு இவன் பதில் சொன்னான். சரி, அவங்க இடத்தெல்லாம் பார்க்குற இல்லை, எனக்கு சாதாரண வீடு ஒரு பிளாட்ஃபார்ம் அந்த மாதிரி தானே அவங்கெல்லாம் இருக்காங்க, நீ அங்கே போகும்போது உனக்கு என்ன தெரியுது, என்ன புரிஞ்சுது அப்படின்னு மெதுவாக அப்பா சப்ஜெக்டுக்குள்ளே வந்தார். அப்போ இந்த பையன் பதில் சொன்னான் அப்பா கிட்ட, அப்பா அவங்க இடம் ரொம்ப வித்தியாசமா இருக்குது. அப்படியா, நம்ம பணக்காரங்க அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்கல்ல, அவங்களெல்லாம் ஏழைங்கன்னு சொல்றாங்கல்ல. ஆமாப்பா அதானே உண்மை, நம்ம பணக்காரங்க அவங்கெல்லாம் ஏழைங்க தானே அப்படின்னு. அது தப்புப்பா அப்படின்னா இவன். அப்பாவுக்கு இப்ப அதிர்ச்சி ஆயிடுச்சு. என்னது அது தப்பா, நம்ம தானேடா கோடீஸ்வரங்க, அவங்க பாவம் அன்னடம் கட்சிங்க, அன்னன்னைக்கு வேலை செஞ்சு பழைக்கிறவங்க, அவங்க ஏழைங்க தானேன்னாரு அப்பா. அதுக்கு பையன் ஒன்னே சொன்னான், அதெல்லாம் கிடையவே கிடையாது, நம்ம தான் ஏழைங்க, அவங்க தான் இருக்கிறதுலயே பணக்காரங்கன்னு அப்படியே ரிவர்ஸா மாத்தி போட்டான். அப்பாவுக்கு என்னடா இது புது பூதமா கிளம்புதே அப்படின்னு அதிர்ச்சி. ஏண்டா தம்பி அப்படி சொல்ற அப்படின்னாருல. அப்பா பையன் சொல்றான், அதாவது வேற ஒன்றும் இல்லப்பா, ஆஹ் நம்ம வீட்டுல எத்தனை லைட் இருக்கும் சுமாரா, ஒரு எட்டு இருக்குமா இல்லை பத்து இருக்குமா, ஃபேன்னா ஒரு நாலு இருக்குமா அஞ்சு இருக்குமா, அவ்வளோதானே. ரூம்னா எத்தனை, ஒரு நாலஞ்சு இருக்குமா, அவ்வளோதானே. ஆமாப்பா அப்படின்னு. நாய், நம்ம வீட்டில் காவலுக்கு ஒரே ஒரு நாய் வளர்க்குறோம் அதானே அப்படின்னு. ஒரு நாய் தானே இருக்கு. சரி, நம்ம வீட்டில் எத்தனை பேர் இருக்கோம்? நீ நான் அம்மா தங்கச்சி, நம்ம நாலு பேர் தான் இருக்கோம். இது போக யாராவது வேலை பார்க்குறவங்க ஒரு ரெண்டு மூணு பேர் இருக்காங்க, அவ்வளோதான். மொத்தமே ஒரு ஏழு எட்டு பேருக்குள்ளதான் நம்ம வீட்டில் எப்பவுமே இருக்கோம், எப்பாவது சொந்தக்காரங்கெல்லாம் வருவாங்க அப்படின்னு அப்பா சொன்னாரு. இப்போ பையன் சொன்னா, அப்பா நம்ம வீட்டில் சில லைட்டு தான் இருக்கு, சில ஃபேன் தான் இருக்கு, ஆனால் அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா பார்க்குற இடமெல்லாம் லைட்டு, அதாவது தெருவிளக்கு இருக்கும் இல்லையா, தூரமாக பார்த்தா அது பாட்டுக்கு வரிசையாக இருக்குமே, போகிற பக்கமெல்லாம் லைட்டு அவங்க வீட்டில். சரி, அப்புறம் நமக்கு தான்ப்பா ஃபேனு ஏசி எல்லாம் தேவை, அவங்களுக்கு அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை, எந்நேரமும் ஃப்ரீயாக காற்று வந்துக்கிட்டே இருக்கு, ஏன்னா அவங்க பிளாட்ஃபார்மில் தானே தூங்குறாங்க, அதனால அவங்களுக்குலாம் ஏசியே தேவையில்லை, அவங்க அவ்வளோ வசதியாக இருக்காங்க. அப்புறம் நம்ம வீட்டில் வந்து மூணு நாலு ரூம் தானே இருக்கு, அங்கே பார்த்தீங்கன்னா ரூமே தேவையில்லைப்பா, பெரிய இடம், பெரிய வேஸ்ட் ஏரியா, அதனால நம்ம வீட்டை விட அவங்க இருக்கிற இடம் தான் ரொம்ப பெருசு, அதனால அவங்க தான் பணக்காரங்க. அப்புறம் அப்படின்னாரு அப்பா. அடுத்தது சொன்னா பாருங்க, நம்ம வீட்டுல காவலுக்கு ஒரே ஒரு நாய் தானே, அந்த ஒன்னு ஒரு நாயை வளர்க்கறதுக்கே நீங்க எவ்வளவு செலவு பண்ணிட்டு இருக்கீங்க, ஆனா அங்க பாருங்க அவங்க எடுக்கிற இடத்த சுத்தி பதினஞ்சு இருபது நாய், அவ்வளவு நாய்கள் சுத்தி சுத்தி வருது, இவங்களோடவே சகஜமா இருக்கு, இவங்க எல்லாரும் சாப்பாடு கொடுக்குறாங்க, அதுங்களும் சாப்பிடுதுங்க, இவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைன்னா இந்த நாய்கள் சுத்தி வந்து அவங்களெல்லாம் காப்பாத்துது. அப்ப நம்மள்ட்ட ஒண்ணு இருக்கு, அவங்கள்ட்ட பதினஞ்சு இருபது நாய்கள் இருக்கு, அப்ப அவங்க தானேப்பா பணக்காரங்க அப்படின்னு வரிசையா அடுக்கினான். இப்ப அப்பாவுக்கு புரிஞ்சிச்சு, நம்ம என்ன நினைச்சோம், நம்ம பணக்காரங்க, நம்மளுடைய தகுதி இது, ஸ்டேட்டஸ் இது, இதெல்லாம் பையனுக்கு புரியணும் அப்படின்னு அந்த பையனோட பழக விட்டா பையன் அந்த பார்வையை மாத்தி நம்மளை விட அவங்க நிம்மதியா இருக்காங்க, அவங்க மகிழ்ச்சியா இருக்காங்க, நிறைய மனிதர்களோட சேர்ந்து இருக்காங்க. நம்ம வீட்டுல நாலு பேர் தான் இருக்கோம், அங்க பாருங்க முப்பது நாற்பது பேர் சேர்ந்து இருக்காங்க அப்படின்னு வாழ்க்கையினுடைய அந்த பாதையை ஒரே விஷயத்த அப்பாவுடைய பார்வை வேற மாதிரி இருந்தது, பையனோட பார்வை வேற மாதிரி இருந்தது. இப்ப முடிவுல என்னன்னா, அது வரைக்கும் தான் தான் பணக்காரன்னு நினைச்சுக்கிட்டு இருந்த அப்பாக்கு அப்பதான் புரிஞ்சுது, நாம இவ்வளவு நாளா ஏழையா தான் இருந்திருக்கோம், மனசு விசாலமா யாருக்கு இருக்கோ அவங்க தான் பணக்காரங்க அப்படிங்கிற உண்மைய பையன் அப்பாவுக்கு சொல்லி கொடுத்தான். சிந்திக்கலாமா? நன்றி.